வில்லியம் கௌடி அவர்களின் பிறந்த நாள் இன்று. யார் இந்த வில்லியம் கௌடி? ஆறு ஐந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஸ்காட்லாந்தில் பிறந்து இந்தியாவிற்கு கிறிஸ்துவ இயக்க பணியை ஆற்றி உதவி தந்தவர் தான் இந்த வில்லியம் கௌடி. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்கெல்லாம் ஏழை எளிய மக்கள் நசுக்கப்படுகிறார்களோ, குறிப்பாக உயர் சாதியினரால் ஒடுக்கப்படுகிறார்களோ, அடிமைதனப்படுத்தப்படுகிறார்களோ, கொத்தடிமைகளாக அடிமைதனத்தில் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் மீட்டு மீட்டுருவாக்கம் செய்ய வருகை தந்தவர் தான் இந்த வில்லியம் கௌடி. கிறிஸ்துவ இயக்க பணிக்காக வருகை தந்தவர் இங்குள்ள ஒடுக்கப்படுதலை அறிந்து, நசுக்கப்படுதலை அறிந்து, அடிமைதனப்படுத்துதலை அறிந்து அவர் இங்கு வருகை தந்த கொள்கையை மாற்றிக்கொண்டு கல்வி பணியாற்றவும், சமூக பணியாற்றவும், அரசியல் பணியாற்றவும், மருத்துவ பணியாற்றவும் இப்படியாக தன்னுடைய பணிகளை மாற்றிக்கொண்டு தன்னுடைய முகத்தை பன்முகமாக மாற்றிக்கொண்டவர் தான் வில்லியம் கௌடி அவர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தாழ்த்தப்பட்ட மக்களிடமிருந்து பிராமணர்கள் என்று சொல்லப்படுகின்ற உயர் சாதியினர் பிடுங்கி வைத்திருந்த நிலங்களை வில்லியம் கௌடி அவர்கள் தன்னுடைய அறிவு கூர்மையால் அரசாங்கத்திடம் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து, மனுக்களை வைத்து, போராட்டங்களை நடத்தி அவர்களுக்குரிய நிலங்களை அவர்களுக்கே வழங்க வேண்டும் என்ற போராட்டங்கள் நடத்தியது நிமித்தமாக ஏழை எளிய மக்களின் நிலங்கள் மீட்டுக் கொடுக்கப்பட்டது. பொது கிணற்றில் தண்ணீர் எடுக்கக்கூடாது என்று ஒடுக்கப்பட்ட சூழலில் உயர் சாதியினர் பயன்படுத்தும் கிணறுகளை பயன்படுத்த முடியாத காலகட்டங்களில் வில்லியம் கௌடி அவர்கள் யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டார்களோ அவர்களை அழைத்து அவர்களுக்கென தனியாக கிணறுகளை வெட்ட அரசாங்கத்திடம் மனு கொடுத்து உரிமைகளை பெற்று தங்களுக்கென தனி கிணறுகளை வாங்கி கொடுத்தவர் வில்லியம் கௌடி. இந்த காலகட்டத்தில் தான் தற்போது உயர்ந்தோங்கி நிற்கின்ற உயர்நிலை பள்ளியான கௌடி மேல்நிலை பள்ளி உருவாக்கப்பட்டது. இதன் நிமித்தமாக இன்றைய காலகட்டங்களில் பலாயிரக்கணக்கான மாணவர்களும் பல நூறு ஆசிரியர்களும் அந்த இடத்தில் பணியாற்றி பயன்பெற்று வருகின்றனர். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று வரையிலான காலகட்டங்களில் திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பஞ்சம் மற்றும் காலரா நோயினால் பல்வேறு மக்கள் பாதிப்புக்குள்ளாகி உயிர் இழப்புகளையும் சந்திக்க நேரிட்டது. அந்த காலகட்டங்களில் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற சூழ்நிலையில் தன்னலமாக சுயநலமாக சிந்தித்த காலகட்டங்களில் வில்லியம் கௌடி அவர்கள் சுயநலமின்றி மக்களோடு மக்களாக தன்னால் முடிந்த உணவுகளை உணவற்றோருக்கு கொடுத்தும் காலரா நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவம் பார்த்தும் தன்னுடைய பணியை ஆற்றி வந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சிறுவர்களுக்கான, அதாவது பெற்றோரால் கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கான இல்லங்களை கட்டினார். அதோடு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பெண்களுக்கான பல்வேறு நிலைகளில் தாழ்ந்த நிலையில் உள்ள பெண்களுக்கான பள்ளிக்கூடங்களை அவர் கட்டினார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பெண்களுக்கான இல்லங்களும், அதாவது யாரெல்லாம் கணவர்களை இழந்தார்களோ அவர்களையெல்லாம் வன்கொடுமை செய்யப்பட்ட சூழலில் அவர்களுக்கென தனி இல்லங்களை கட்டி அதில் குடிபுக வைத்தார். அதோடு மருத்துவமனைகள், யாரெல்லாம் மருத்துவமனைக்கு செல்ல முடியாத சூழலில் உயிரிழந்தார்களோ அவர்கள் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கென மருத்துவமனைகளை உருவாக்கினார். இரண்டாம் பாலினத்தவராக கருதப்பட்ட பெண்களை அவர்களுக்கென நம்பிக்கைகளை ஊட்டி, தன்னம்பிக்கையை ஊட்டி, அவர்களும் ஆண்களுக்கு சமமானவர்கள், ஆண்கள் எப்படியோ அப்படிதான் பெண்கள் என பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து அடிமைத்தனத்தில் இருந்த, ஒதுக்கப்பட்ட நிலையில் இருந்த, குறிப்பாக குழந்தை பேர் இல்லாதவர்களை தீட்டு என்று கருதப்பட்ட நிலையில், கணவர் இல்லாதவர்களை பார்த்தால் தீட்டு என்று சொல்லப்பட்ட நிலையில் அவர்களுக்கு புது நம்பிக்கையூட்டி அவர்களை தெருவில் நடமாடச் செய்தவர் வில்லியம் கௌடி அவர்கள். தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுகளில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்களுக்காக தையல் தொழிற்சாலையும் ஜரிகை தொழிற்சாலைகளையும் ஏற்படுத்தி அந்த தொழிற்சாலைகளில் குறிப்பாக யாரெல்லாம் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தவிக்கிறார்களோ அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கி இப்படியாக தன்னுடைய விடுதலை பணியை அவர் செய்தார். தொடர்ந்து உணவால், உடையால், கல்வியால், நிலத்தால், சாதியால் புறந்தள்ளப்பட்ட மக்களுக்கென விடுதலையை வாங்கி கொடுக்க போக்குவரத்து வசதிகளே இல்லாத சூழலில் அவர் நடந்தும் மாட்டு வண்டிகளில் சென்றும் குதிரை வண்டிகளில் சென்றும் இந்த அயராத உழைப்பின் நிமித்தமாக பல்வேறு அடித்தட்டு மக்களுக்கு விடுதலையை பெற்றுக் கொடுத்தார் வில்லியம் கௌடி. உயர்சாதி மக்கள் வில்லியம் கௌடியிடம் எப்படியாவது நடத்தி கொள்ளுங்கள், ஆனால் பள்ளிக்கூடம் நடத்தினால் ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் நிமித்தமாக பல்வேறு போராட்டங்களின் மத்தியில் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் எதற்கும் ஒத்து வரவில்லை. ஆகவே வில்லியம் கௌடி அவர்கள் ஆண்களுக்கென தனிப்பள்ளியும் பெண்களுக்கென தனிப்பள்ளியையும் உருவாக்கினார். அதே போல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் தனித்தனியாக ஆண்களுக்கான தனி விடுதியும் பெண்களுக்கான தனி விடுதியும் ஏற்படுத்தினார். இந்த காலகட்டம் இவர் தொடர்ந்து கல்வி புரட்சி செய்வது நிமித்தமாகவும் மருத்துவ புரட்சி செய்ததின் நிமித்தமாகவும் அநேக மக்கள் இவருக்கு எதிராக வெகுண்டெழுந்தனர். அதன் நிமித்தமாக அதன் காரணமாக ஒரு கூட்டத்தின் ஒரு கூட்டத்தினர் இவரை கல்லால் அடித்தும் நாற்றம் எடுக்கும் சேரினை எடுத்தும் அவர் மீது வீசினார்கள். ஆனால் அவரோ அவர்களுக்கு மறுமொழியாக அன்னை தெரேசாவை போல், நீங்கள் என் மீது கல்லை எறிந்து கல்லை எறியலாம், சேற்றை வாரி வீசலாம், ஆனால் உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமான மழையை போன்ற அரிசியை உங்களுக்கு வழங்குவார் என்று மறுமொழியாக கூறினார். இப்படிப்பட்ட புரட்சிகளை கிறிஸ்துவ இயக்க பணியை ஆற்ற வருகை தந்த வில்லியம் கௌடி அவர்கள் தன்னை தான் மாற்றிக்கொண்டு பன்முக தன்மையோடு அரசியல், கல்வி, மருத்துவம், சமூகம் போன்ற பணிகளை ஏற்றுக்கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் பெரியார், புரட்சியாளர் இரட்டைமலை சீனிவாசன், புரட்சியாளர் அயோத்திதாசர் பண்டிதர் போன்றோரின் வழியில் இவரும் தன்னுடைய பணியை மிஷனரியை போன்று அல்லாமல் புரட்சிகரம் புரட்சிகரமான பாதையை இவர் வெளிப்படுத்தினார்.